Taste Daily. Taste the Daily.
Cuddalore மாவட்டம் சிதம்பரம் வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட நாற்பத்தெட்டு கிராமங்களுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காததை கண்டித்து பெண்விவசாயிகள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிதம்பரம் காந்தி சிலை அருகே நடைபெற்ற போராட்டத்தில் நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் நாராயணசாமி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்கவில்லை என்றால் அனைத்து மாவட்ட விவசாயிகளையும் ஒன்று சேர்த்து தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்.
ஒரு விவசாயிக்கு எந்த காப்பீடு பண்ணுறோமோ அதே போல் அனைத்து விவசாயிகளுக்கும் இது கிடைக்கும். உரிய நேரத்தில் இதை கொடுக்கலன்னா அடுத்த கட்ட போராட்டம், முதல் கட்ட போராட்டம் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை தொடங்குவோம். அதிலும் செவி சாய்க்கவில்லை என்றால் இந்த பகுதி விவசாயிகளுக்காக தமிழ் விவசாய சங்கத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்து தலைமைச் செயலகம் சென்று போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.